நாம் இன்னர் லைன் பெர்மிட் வடவர் ஆதிக்கம் என்று பேசினால் இவர்கள் கேட்பார்கள், தமிழர்கள் உலகமெங்கும் பரவி வாழவில்லையா? தமிழர்கள் வேலை செய்யவில்லையா? தமிழர்கள் உலகமெங்கும் பரவி அவரவர்கள் வேலை செய்யலையான்னு கேட்பாங்க. உலகமெங்கும் தமிழர்கள் நாங்கள் பரவி வாழுகிறோம். ஆனால் எந்த நிலத்தையும் தமிழர்கள் ஆண்டதாக வரலாறு இல்லை. எல்லா இடத்திற்கும் போனோம், போரில் வென்றோம், கொடியை நட்டோம். ஆனா நிலத்தை நீ ஆண்டுக்க, வரியை எனக்கு கட்டுன்னு வந்தவர்கள் தமிழர்கள். எந்த நிலத்தையும் தமிழர்கள் ஆக்கிரமிப்பு செய்ததாக வரலாறு இல்லை. அறிவார்ந்த பெருமக்களே, இவர்கள் சொல்றாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகாக நாம் தமிழர் கட்சி என்ற கட்சி இருக்காது, சீமான் இருக்க மாட்டாருன்னு சொல்றாங்க. அறிவார்ந்த பெருமக்களே, சீமான் தமிழ் நிலத்தின் தலைமகன், சீமான் தமிழ் நிலத்தின் தலைவன். மலைகள் அழிக்கப்படும் பொழுது குறிஞ்சி நில தலைவன் முருகனாக, காடு அழிக்கப்படும் பொழுது முல்லை நில தலைவன் திருமாலாக, வயல்வெளிகளும் விவசாயமும் அழிக்கப்படும் பொழுது மருத நில தலைவன் இந்திரனாக, கடல் பாதிக்கப்படும் பொழுது நெய்தல் நில தலைவன் வருணனாக, இந்த நிலம் பாலையாகிவிடக் கூடாது என்பதற்காக பாலை நில தலைவன் கொற்றவையாக, இந்த நிலத்தில் ஒட்டுமொத்த ஐந்திணைகளின் நிலத்தின் தலைவனாக ஒரு தலைவன் இருக்கிறான்னா இந்த நிலத்திலேயே அது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அவர் தமிழ் நிலத்தின் தலைவன், தமிழ் இனத்தின் தலைவன். அறிவார்ந்த மக்கள் இவர்கள் சொல்றாங்க, அவ்வளவுதான், நாம் தமிழர் கட்சி முடிஞ்சிருச்சு, நாம் தமிழர் கட்சி முடிஞ்சிருச்சுன்னு சில அணில் குட்டிகள் கத்துது. இன்றைக்கு அல்ல, இன்னும் நூறு ஆண்டுகள் கழித்து நீங்கள் இந்த நிலம் குறித்து பேசணும்னா, இந்த நிலத்தில் பெண் உரிமை குறித்து பேசணும்னா, பெண்களுக்கான சம உரிமை குறித்து பேசணும்னா, சூழலியல் அரசியல் குறித்து பேசணும்னா, இந்த நிலத்தில் மலைகள் அழிக்கப்படுவது குறித்து பேசணும்னா, காடுகள் அழிக்கப்படுவது குறித்து பேசணும்னா, இன்னும் நூறு ஆண்டுகள் கழித்து இந்த இந்திய பெருநிலத்தில் பேசினாலும் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் தவிர்த்து விட்டு எவராலும் பேச முடியாது. சீமான் இந்த இந்த தலைமுறைக்கான தலைவன் அல்ல, அடுத்த தலைமுறைக்கும் அதற்கு அடுத்த தலைமுறைக்கும் அதற்கு அடுத்த தலைமுறைக்கும் ஆன தலைவன். எப்படி கியூபா நாட்டில் ஃபிடல் காஸ்ட்ரோவை கொண்டாடுகிறார்களோ, எப்படி ஆபிரகாம் லிங்கனை கொண்டாடுகிறார்களோ, எப்படி சேகுவேராவை கொண்டாடுகிறார்களோ, அதே போல வருகிற தலைமுறை எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானை கொண்டாடும். அறிவார்ந்தவர் மக்களே, இங்கு கோவை தெற்கு தொகுதியினுடைய வேட்பாளராக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே உலகநாயகன் கமலஹாசன் நின்றார். அது இந்த நிலத்திற்கு பெருமை இல்லை, அது இந்த நிலத்திற்கு பெருமை இல்லை. இருபத்தி மூன்று வயதில் தன்னுடைய நாட்டின் விடுதலைக்காக தூக்கு கயிறை முத்தமிட்டான் பகத்சிங். பகத்சிங்கை விட குறைவான வயதில் பதினேழே வயதில் காவிரி உரிமைக்காக போராடி கைதான என்னுடைய நண்பன் பேரறிவாளன். உலகநாயகன் கமலஹாசன் இந்த நிலத்தில் போட்டியிடுவதை விட பெருமைக்குரியது என்னவென்றால் பேரறிவாளன் இந்த நிலத்தில் போட்டியிடுவதுதான். பதினேழு வயதில் நிலத்தின் உரிமையை, மாநிலத்தின் உரிமையை ஒருவன் பேசி கைதாகி இருக்கிறான். அவன் இந்த நிலத்தின் வேட்பாளராக இருக்கிறான். அவன் இந்த நிலத்தில் போட்டியிடுவதே பெருமை என்றால் அவன் சட்டமன்றத்திற்கு போவது எவ்வளவு பெருமைக்குரியது என்பதை அறிவார்ந்தவர் மக்கள் சிந்திக்கணும்.
வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் நிறுத்தியிருக்கிற ஆகச் சிறந்த வேட்பாளர், இந்த நிலத்தினுடைய இந்த நிலத்தினுடைய சிக்கல்களை மிக தெளிவாக புரிந்து வைத்திருக்கிற ஒரு வேட்பாளர், அவன் பேரறிவாளன். அவரை நீங்கள் சட்டமன்றத்திற்கு அனுப்புங்கள். இந்த தெற்கு தொகுதியில் நின்று நாங்கள் சத்தியம் செய்கிறோம். இங்கு வடவர் ஆதிக்கம் என்று பேசுகிறோம், நிலத்தை இழத்தால் பலத்தை இழப்போம் என்று பேசுகிறோம் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கலாம். நாங்கள் சத்தியம் செய்கிறோம், இந்த நிலத்தில் நீங்கள் பேரறிவாளனை தேர்ந்தெடுத்து எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் முதலமைச்சர் ஆனார் என்று சொன்னால் இங்கிருக்கிற வட இந்தியர்கள் அவர்கள் மாநிலத்தில் போய் கிளர்ந்து கிளர்ந்து கிளர்ந்தெழுந்து புரட்சி செய்வார்கள். தமிழ்நாடு சொர்க்க பூமியாக இருக்கிறது, ஏன் உத்தரப்பிரதேசம் பாலைவனமாக இருக்கிறது, பீகார் ஏன் பாலைவனமாக இருக்கிறது என்று புரட்சி செய்வார்கள். அப்படிப்பட்ட புரட்சியை இந்த நிலத்தில் உண்டாக்கக்கூடிய சக்தியும் வல்லமையும் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தான் உண்டு. வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சியுடைய விவசாய சின்னத்திற்கு வாக்களித்து என்னுடைய அன்பு நண்பன் பேரறிவாளனை சட்டமன்றத்திற்கு அனுப்புங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமதி கார்த்திகா அவர்கள்.